ஹலோ மாணவ கண்மணிகளே, ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்டார்டிகா கண்டம், ஐரோப்பா கண்டம், ஆஸ்திரேலியா கண்டம். சுருக்கமாக வேகமாக சொல்லிடுறேன், நல்லா கவனிங்க. அண்டார்டிகா வந்து பூமியின் மிகவும் குளிர்ந்த கண்டம். இக்கண்டத்தை வெள்ளை கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அங்கே எப்பயுமே உறை பனியாக தான் இருக்கும், ஒயிட்டாக இருக்கும், வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குங்க. அந்த மேப்லாம் நம்ம பார்த்தோம்னா உறைந்த பனிக்கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டார்டிகாவில் 6 மாதத்துக்கு சூரிய வெளிச்சம் இருக்கும், அப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு ஒரே இருட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கண்டத்தில் எது அதிகமாக வாழுது அப்படின்னா இந்த பென்குவின் அப்படிங்கிற அந்த பறவைகள் தான் அதிகமாக காணப்படுது. அண்டார்டிகாவில் வெவ்வேறு உலக நாடுகளினுடைய ஆய்வுக்கூடங்களை வந்து அங்கே கட்டி வச்சுருக்காங்க. அந்த ஆய்வுக்கூடங்களை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் வேணாலும் அங்கே போய் ஆராய்ச்சி செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகின் எந்த ஒரு நாட்டின் அறிவியல் ஆராய்ச்சியாளர்களும் அண்டார்டிகாவில் ஆய்வுகள் மேற்கொள்ளவும் தரவுகள் சேகரிக்கவும், தரவுகள்னால் விவரங்கள் சேகரிக்கவும் அனுமதிக்கப்படுறாங்க. எனவே இக்கண்டத்தை வந்து அறிவியல் கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். என்ன கண்டம்னு சொல்கிறாங்க? அறிவியல் கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அண்டார்டிகா புவியின் மேற்பரப்பில் காணப்படும் மிகப்பெரிய பனித்தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. புவியில் காணப்படும் நன்னீரில் 70% இந்த கண்டத்தில் பனி குமிழ்களாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பக்கத்து புத்தகத்தில் 132ஆம் பக்கம் பாரதி மற்றும் மைத்ரி அண்டார்டிகாவில் காணப்படும் இந்திய ஆராய்ச்சி நிலையங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் முதல் ஆராய்ச்சி நிலையமான தக்சின் கங்கோத்ரி விநியோக தளமாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போய் ஆய்வுக்கூடங்கள்லாம் கட்டி அங்கே தங்கி என்ன செய்கிறாங்க? ஆராய்ச்சி செய்கிறாங்க. அடுத்த கண்டம் ஐரோப்பா கண்டம். ஐரோப்பா யூரோப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐரோப்பாவும் ஆசியாவும் பெரிய நிலப்பரப்பின் பகுதிகளாக இருக்குது. இங்கே வந்து நிறைய நிலப்பகுதிகள் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து ஆசியாவும் ஐரோப்பாவும் தான். யூரல் மலைத்தொடரும் காஸ்பியன் கடலும் ஆசியாவிலிருந்து ஐரோப்பாவை பிரிக்குது. உலகின் மிகச்சிறிய நாடான வாட்டிக்கன் நகரம், உலகிலேயே மிகச்சிறிய நகரம் எது அப்படின்னா வாட்டிக்கன் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஐரோப்பாவில் தான் இருக்குது. வோல்கா நதி ஐரோப்பாவின் மிக நீளமான நதிகளில் ஒன்று. ஐரோப்பா வந்து பாலைவனமற்ற கண்டமாக காணப்படுது. ஐரோப்பாவில் உள்ள சில நாடுகளை பற்றி பார்த்தோம் அப்படின்னா பிரான்ஸு, ஸ்பெயின், ஐக்கிய அரசு, Germany, Norway, Austria, Greece, Portugal மற்றும் இத்தாலி.
இதுதான் அந்த ஐரோப்பாவில் உள்ள நாடுகள். அடுத்து ஐரோப்பாவில் உள்ள பின்லாந்து ஏரிகளின் நிலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன்னா இங்கு பனிக்கட்டிகள் உருகி அதிக ஏரிகள் என்ன செய்தான் உருவாகுது. அந்த நம்ம புக்கில் படத்தில் போட்டிருக்காங்களா, வாட்டிக்கன் சிட்டி, வாட்டிக்கன் நகரம் இத்தாலியில் இருக்குது. அடுத்து லண்டன், இங்கிலாந்தில் லண்டன். அடுத்து ரஷ்ய நாடு கிழக்கு ஐரோப்பா மற்றும் வட ஆசியாவில் பரந்து விரிந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உக்ரைன் ஐரோப்பாவின் கோதுமை களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இங்கு அதிக அளவு கோதுமை உற்பத்தி செய்கிறாங்க. இந்தியாவில் உள்ள எந்த மாநிலம் இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா பஞ்சாப். அடுத்து ஆஸ்திரேலியா கண்டம். ஆஸ்திரேலியா தனித்துவமான நிலப்பரப்புகள் மற்றும் இயற்கை அதிசயங்களை கொண்ட தீவு கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. தீவு கண்டம் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியா. நம்ம மேப்பில் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கடலுக்குள்ளே தான் அந்த இது இருக்குது. இது ஆஸ்திரேலியா பாருங்கள். 125ஆம் பக்கம் உள்ள மேப்பை நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஸ்திரேலியா கண்டம் வந்து ஒரு தீவு கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரே நாடாக அமைஞ்சிருக்கு. ஆஸ்திரேலியா மிகச்சிறிய கண்டம், இருக்கிறதுலே சிறிய கண்டம் ஆஸ்திரேலியா. பெருந்தடுப்பு பவளப்பாறை திட்டுகள் ஆஸ்திரேலியாவில் இருக்குது. ஏன்னா இது ஏறக்குறைய 2500க்கும் மேற்பட்ட தனி பவள திட்டுகளால் ஆனது. இவற்றை விண்வெளியில் இருந்து கூட பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியா டாஸ்மேனியா தீவுகள் மற்றும் ஏராளமான சிறிய தீவுகளை உள்ளடக்கி இருக்குது. அந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா 135ஆம் பக்கத்தில் பாருங்கள், பெருந்தடுப்பு பவளப்பாறை. பவளம்னா நம்ம பளிங்கு கற்கள் சொல்கிறோம்ல, பவளம், அதுபோல் அந்த பாறைகள் வந்து பவளப்பாறைகளாக இருக்கும். அது பார்க்கும்போதே நம்மளுக்கு கண்ணுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து இங்கே உள்ள காணப்படக்கூடிய மிருகம் வந்து கேங்குரு, கங்காரு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மிருகம் தான் அங்கே அதிகமாக காணப்படுது. அடுத்து இந்த பாடத்தோட முக்கியமான மீள் பார்வையில் பாருங்கள், மொத்த நிலப்பரப்பும் 7 கண்டங்களாக பிரிச்சிருக்காங்க. இந்த 7 கண்டங்கள் அப்படிங்கிறத ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும். வாரத்தின் நாள் 7, உலக அதிசயங்கள் 7, கண்டங்களின் பேர் 7 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். 7 கண்டங்களின் பெயர்களையும் ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆசி ஆப் வ ஆ தே ஆ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அன் ஐ ஆ, அன் ஐயா, ஆசியாப் வ ஆ தே ஆ அன் I as அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆசியாப் வ ஆ தே ஆ அப்படின்னா ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா. அண்ணனா அண்டார்டிகா, ஐனா ஐரோப்பா, ஆஸ்னா ஆஸ்திரேலியா. அவ்வளோதான். சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது எளிமையாக நீங்கள் எப்படி சொல்லணும்? ஆசியாப் வ ஆ தே ஆ அன் I as, an I as. புரிஞ்சா? ஈஸியாக எல்லாரும் உடனே 7 கண்டங்களையும் உடனே ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நான் சொன்ன மாதிரி ஷார்ட் ஃபார்மில் நீங்கள் படிச்சுக்கணும். அதை எளிமையாக நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறணுமோ அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேயா? அடுத்த மதிப்பீட்டு போகலாமா? பாருங்கள், நம்ம புக்கில் 136ஆம் பக்கம் வேகமாக போகலாம். உலகில் டேஸ் கண்டங்கள் உள்ளன. இப்போ தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா? உலகில் 7 கண்டங்கள் உள்ளன. அடுத்து மிகப்பெரிய கண்டம் ஆசியா. உலகின் நீளமான நதி நைல். இந்த நைல் நதியில தான்ப்பா முதலைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நைல் நதியில் என்ன எது அதிகமாக இருக்குது? முதலைகள் அதிகமாக இருக்குது. அடுத்து சுப்பீரியர் ஏரி அமைந்துள்ள கண்டம் வட அமெரிக்கா. பெண்குயின்கள் அண்டார்டிகா கண்டத்தில் காணப்படுகிறது. இந்த பெண்குயின் வந்து எப்பயுமே அந்த பனி பிரதேசத்தில் தான் வாழும். அடுத்து பொறுத்து பாருங்கள், ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா. இதுக்கு வந்து என்ன பொறுத்துகள் ஆன்சர் ஒன்று, ஆசியா மிகப்பெரிய கண்டம், ஆப்பிரிக்கா சகாரா பாலைவனம் இருக்குது, ஐரோப்பா வாட்டிகன் சிட்டி, தென் அமெரிக்கா அமேசான் மலைக்காடுகள். நான் சொன்னேன்ல, அமேசான் காடுகளில் வந்து நம்ம உயிரினங்கள் சுவாசிப்பதற்கு தேவையான அதிகப்படியான ஆக்சிஜன் கிடைக்கிறது வந்து இந்த அமேசான் காடுகள்லேருந்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காட்டுலேயுமே சில நேரம் இப்போ வந்து தீப்பிடிச்சி எரியுது அப்படிலாம் சொல்லுவாங்க. அடுத்து ஆஸ்திரேலியா வந்து கங்காரு. அடுத்து பாருங்கள், சரியா தவறா? ஆசியா உலகின் 3வது பெரிய கண்டமாகும். தவறு. உலகில் 7 அதிசயங்கள் ஒன்று இந்தியாவில் உள்ளது. சரி. இந்தியாவில் இருக்கிறது வந்து தாஜ்மஹால். அடுத்து பிரேசில் அதிக அளவில் காப்பி உற்பத்தி செய்யும் நாடுகள் ஒன்று. சரி. பெருந்தடுப்பு பவளப்பாறை இந்தியாவில் உள்ளது. தவறு. அண்டார்டிகாவில் அரை வருடம்னா 6 மாதம் சூரிய ஒளி காணப்படும். சரி. அடுத்து பாருங்க, கண்டங்களின் பெயர்களை எழுதவும். கண்டங்கள் பெயர்கள் 7, அதை எடுத்து எழுதிடணும்.
அடுத்து வந்து தாஜ்மஹால் யமுனை நதிக்கரையில், டெல்லியில் உள்ள யமுனை நதிக்கரையில் ஆக்ராவில் உள்ளது. வட அமெரிக்காவின் சிறப்பு அம்சங்கள் பற்றி எழுதவும். அடுத்து எந்த கண்டம் உறைபனி கண்டம்னு சொல்கிறாங்கன்னா அண்டார்டிகா. அங்கே எப்பயுமே எப்படி இருக்குன்னு சொன்னோம், ஐஸ் கட்டியாக இருக்குன்னு சொன்னோம். பெருந்தடுப்பு பவளப்பாறை எங்கே இருக்குது அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் இருக்குது. பெருந்தடுப்பு பவளப்பாறை எங்கே இருக்குது? ஆஸ்திரேலியாவில் இருக்குது. அடுத்து ஏதேனும் இரு கண்டங்கள்னால் 7 கண்டங்களில் உங்களுக்கு பிடிச்ச கண்டங்களை பற்றி 2 கண்டங்களை பற்றி எழுதலாம். அடுத்து இந்தியாவில் நினைவு சின்னங்கள் நான் மொதல் வீடியோவிலேயே உங்களுக்கு அந்த பிக்சர்லாம் போட்டிருக்கேன், நீங்கள் அதை படித்து பார்த்து எழுதலாம். நானும் முடிஞ்சால் அதில் போடுறேன். ஆஸ்திரேலியா பற்றி விரிவாக எழுதுக. ஆஸ்திரேலியா பற்றி சுருக்கமாக இங்கே இருக்குல்ல நம்மளுக்கு புக்கில் 135ஆம் பக்கம், அதை அப்படியே அந்த பேரா மட்டும் எழுதுனா கூட போதும். ஓகே குட்டீஸ், நல்லா படிக்கணும். நல்லா படித்து 7 கண்டங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சு அதை வாழ்க்கையில் பயன்படுத்தணும். பெரிய ஆளாகி நீங்கள் அங்கெல்லாம் போய் சுற்றுலா போகணும். நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.